ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடக ராசிக்கு ஒரு நல்ல விஷயம். என்ன விஷயம்? காசு மேல காசு. எப்படி சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவங்களுக்கு வந்து பாருங்க, இவங்களோட பிளானட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் அஷ்டம சனியில நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அதுல உள்ளது எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். ஒன்பதாம் இடம் சனி, சூப்பர். அதுக்கப்புறமா ரெண்டில் யார் இருக்காங்க? கேது. எட்டில் ராகு. இதுக்கப்புறம் மெயினான பாயிண்ட் என்னன்னா, இந்த ரெண்டுல எட்டுல இருக்கிறவங்க வந்து மேக்சிமம் வந்து பிரச்சனையில கொடுப்பாங்க. இதை யார் காப்பாற்ற போறா உங்களுக்கு அப்படின்னா, இந்த காசு கொடுக்குற ஒரே பிளானட்ஸ் வந்து உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகத்துல குரு பகவான் உச்சமாவார். எப்ப உச்சமாவாரு? செப்டம்பர். நான்கு மாதங்களுக்கு செப்டம்பர்ல உங்களுக்கு வந்து உச்சமாவார். கடக ராசியில என்ட்ரி, கடக ராசியில குரு என்ட்ரிங்க. குரு வரவர். குரு வரக்குள்ள சிறப்பா வேலை செய்யும். குரு தான் காசு, பணம், துட்டு, மணி எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம். இதுல குரு பகவான் தான் லேக்ஸ் கோடி கணக்குல வந்து புழங்கக்கூடியது. ஆயிரங்கள் லட்சங்களை வந்து சுக்கிரன் சொல்லுவார். அப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த மாசம் செப்டம்பர்ல இருந்தே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே குரு உள்ள என்டர் ஆனே அதிசாரத்துல நாலு மாசம் வந்து வருவாரு. அப்ப வந்த உடனே உங்களுக்கு பைசா கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து குரு கொடுப்பார். முக்கியமா தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா முடங்கி போயிருந்ததுன்னா தொழில்ல வளர்ச்சி கொடுப்பார். குரு தான் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் கிளாஸ் பீப்புளை வந்து உருவாக்கக்கூடியவர். தொழில் அதிபர்களை அதிகமாக இந்த மந்திரி கூட இருக்கிறவங்க, மந்திரி கீழே இருக்கிறவங்க, பெரிய பெரிய வந்து தொழிலதிபர் பண்றவங்க, சின்னதா தொழில் பண்றதா கூட அவங்க பெரிய லெவல் போறதுக்கு எல்லாமே குரு. குரு தான் பெருசு. அதனால நீங்க தொழிலதிபரா நல்லா மாறுறதுக்கான சான்ஸ் உண்டு. பணம் நல்லா வரக்கூடும். இப்போ ஒரு இடத்துக்கு நான் வேலை பண்றேன் சார், வேலைக்கு போறேன், இப்போ எனக்கு அதில் ஏதாவது காசு வருமானு கேட்டீங்கன்னா அதுல அந்த ஆயிரங்கள், அந்த ஆயிரத்துக்கு மேல உள்ள மாத சம்பளம் உயரக்கூடும். ஸோ அது வந்து காசு மேல காசு இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். கடகராசிக்கு காசு காசு கண்டிப்பா உண்டு. இந்த ஒரு ஆறு மாதங்கள் வந்து நல்லா தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா இது வந்து மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் இங்க பாத்தீங்கன்னா சனி இருக்கார் இல்லையா, சனி ஒன்பதாம் இடத்துக்கு போய் இங்க குரு கனெக்ட் பண்ணுவார். இப்ப குரு கனெக்ட் பண்ணக்குள்ள குரு சனி வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தில் உள்ள அத்தனை மக்களுடைய தொடர்பு நல்லா வரக்கூடும், விஐபி கான்டாக்ட்ஸ் வரக்கூடும். குரு எப்பெல்லாம் சனி பகவானை பார்க்குறாரோ அது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். ஸோ நல்ல மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடும். யாரெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களோ, இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நட்சத்திரங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு என்ன திசை போகுதுன்னு பாருங்க. பூச நட்சத்திரம், இந்த பூச நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். அப்ப சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை வர்றதுனால அந்த பூச நட்சத்திர அதிதேவதையே குரு தாங்க. அப்ப இந்த இடத்துல குரு சனி சூப்பரா வேலை செய்ய போறாங்க. அதிசார குரு உச்சம் பெற்று யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு புதன் ஃபர்ஸ்ட். ஸோ புத பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தை சேர்ப்பார். அதுக்கப்புறமா அவருடைய தசைகள் என்ன, உங்களுடைய ஏஜ் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே பணத்தை கொடுக்க போறார், பொருளாதாரத்தை கொடுக்க போறார். காசு வந்தால் கல்யாணம் நடக்கும், காதல் சிறக்கும், வாழ்க்கை இனிக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பெண் உறவுகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களை மதிக்கலையோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட் சல்யூட் பண்ணுவாங்க. இப்போ பணம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாருன்னா அவங்களுக்கு ரிட்டர்னை வந்து நீங்கள் அடிப்பீங்க. எப்படி அடிப்பீங்க? காசு மூலியமா அடிப்பீங்க. இந்த வச்சுக்கோ உன் காசு வட்டியோட கொடுக்குறேன் உனக்கு அப்படி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவமாக வரக்கூடும். ஸோ இந்த இடத்துல கௌரவ கிரகமே குரு தான். அப்போ கண்டிப்பாக வந்து பாருங்க, நகைகள் வாங்குவதற்கு, நகை அடமானம் வச்சு எடுக்கிறதுக்கு குரு வந்து அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதாவது மணி ரொட்டேஷன் வந்து it will come to easy அப்படின்றத வந்து குரு தான் கொடுப்பார். குரு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். குரு அங்கே கடகத்தில் இருக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருச்சிக வீட்டை பார்ப்பாரு. நல்ல பணம் வரும், சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடும், சொத்துல இந்த வில்லங்கள்லாம் வரக்கூடும், வீடு கட்டுவீங்க. அதே டைம்ல நல்ல பணம் வரும், வருமானம். அதாவது கிட்டத்தட்ட குரு உள்ள என்றானாலே உங்களுக்கு ஸ்பீடாக வேலை செய்யும். எல்லாமே இந்த காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வருங்க. உங்களை ஒரு அவமானமா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த அவமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெகுமானமா மாத்துறது பணம் தான், அப்போ காசு தான். அப்ப காசு மேல காசு வரக்குள்ள கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரெண்டு ஒன்பது பதினொன்னு சொன்னோம். இதுல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. இப்போ ஒன்பதுல சனி சனி பகவான் வந்துட்டாரா? அப்ப சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பூச நட்சத்திரம் இங்க இருக்குங்களா? அப்ப கண்டிப்பா உங்களுக்கு யோகத்தை கொடுத்தே தீர்வார். இதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்ப காசு நமக்கு கண்டிப்பா வரும் அப்படின்றத எடுத்துக்கலாம். இஷ்ட தெய்வத்தை அதிகமா வணங்க, உங்களுடைய குலதெய்வத்தை அதிகமா வணங்க. இந்த கடக வீடு வந்து பாத்தீங்கன்னா அம்மன் கோவில் சார்ந்தது, காலச்சக்கரத்துடைய நாலாம் இடம். அதனால அம்மன் கோவில் சம்பந்தப்பட்ட எந்த அம்மன், அந்த ராஜராஜேஸ்வரியா இருக்கட்டும், புவனேஸ்வரியா இருக்கட்டும், ஆலயம்மனா இருக்கட்டும், ஸோ கிட்டத்தட்ட அந்த தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. நிச்சயம் kadaga rasi யோகத்தையே அனுபவிப்பாங்க. எல்லாம் எல்லாத்தையுமே கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.